எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
உங்கள் எடையை குறைக்க வேண்டுமா? தக்காளி சாப்பிடுங்கள். தக்காளி உடல் எடையை குறைக்க உதவுகிறதா என்று பிரிட்டன் ஆய்வு நடத்தியது. இதில் தக்காளி உடல் எடையை கட்டுக்குள் வைத்துள்ளதை கண்டுபிடித்துள்ளனர். தக்காளி பழத்தில் வைட்டமின் சி அதிகமாக உள்ளதால் சிறுநீரில் எரிச்சல், மேக நோய், உடல் வீக்கம், உடல் பருமன், நீரிழிவு, குடல் கோளாறுகள், கல்லீரல் போன்ற நோய்களை குணமாக்க தக்காளியின் சாறுகள் உதவுகிறது. தக்காளி இதயத்திற்கு வலுவையும் உடலில் கொழுப்பு சேராமல் இருக்கவும் பசியை தூண்டும் ஹார்மோன்களை கட்டுப்பாட்டில் வைத்து அதிகம் சாப்பிடுவது தடுக்கப்படு தடுக்கப்பட்டு உடல் எடையை பராமரிக்கிறது. மேலும் பல வீடியோக்களை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.